السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்கள் தரக்கூடிய மக்களாக ஆக்கி தந்தவாயாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் அல்லாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு சஹாபாக்கள் எந்த அளவுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள், நபியை பார்ப்பதில் எந்த அளவுக்கு இன்பம் கண்டார்கள் என்பதை ஒரு நிகழ்வை சொல்லி நாம் முடித்துக் கொள்ளலாம். முஅத்தா யுத்தம் என்று சொல்வார்கள். அந்த யுத்தத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒன்று கூட்டி சொன்னார்கள், நாளை நடைபெறக்கூடிய அந்த போரிலே முதல் முதலாக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமையேற்று போரை நடத்துவார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் கொஞ்சம் நேரத்தில் ஷஹீதாக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்டால் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த படைக்கு தளபதியாக பொறுப்பேற்பார்கள். அவர்களும் கொஞ்ச நேரத்தில் எதிரிகளால் கொல்லப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள். அப்படி ஷஹீதாக்கப்பட்ட பிறகு அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடியை பிடிப்பார்கள். அந்த போர்க்களத்தில் தளபதியாக இருந்து அவர்கள் போரை நடத்துவார்கள். அவர்களும் எதிரிகளால் கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்டால் உங்களுக்குள்ளாகவே ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து வெற்றி வாகை சூடி வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு பிரசங்கத்தை செய்து, இன்னார் முதல் தலைமையேற்பார், அதற்கடுத்து இவர் தலைமையேற்பார், அதற்கடுத்து இவர் தலைமையேற்பார், இவர்கள் கொல்லப்படுவார் என்ற செய்தியெல்லாம் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நல்லா யோசிச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி போருக்கு தளபதியாக வழிநடத்தி சொல்றாங்க. அந்த வழிநடத்தி போகிற இடத்துல இவர் கொஞ்ச நேரத்தில் கொல்லப்படுவார், அதுக்கடுத்து இன்ன சஹாபி அவரும் கொல்லப்படுவார், அடுத்து இன்ன சஹாபி அவரும் கொல்லப்படுவார், அப்புறம் உங்களுக்கு மத்தியில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து போர் நடத்துங்க, வெற்றி வாகை கிடைக்கும்னு சொல்றாங்க. நபியின் சொல் என்னைக்குமே பொய்யாகாது. அதுபோன்று எல்லா சஹாபாக்களும் சென்று விட்டார்கள். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்றாவது தளபதியாக இருக்கக்கூடிய அப்துல்லா பின் ரவாஹா போர்க்களத்துக்கு போகாம ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால கொஞ்சம் தலைமறைவா அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறார். பயான் பேசும்போது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா, முகத்தை பார்ப்பாங்களா இல்லையா? அப்படி பார்த்தா அப்துல்லா பின் ரவாஹா மூன்றாவது தளபதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒன்றும் புரியல, ஏன் அப்துல்லா பின் ரவாஹா தானா, இல்லை வேறு யாருமா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் நல்லா பார்க்கறாங்க. பார்த்தா எந்த தளபதியை மூணாவது தளபதியா சொன்னாங்களோ அந்த அப்துல்லா பின் ரவாஹா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. தொழுகை முடிச்சவங்க கூப்பிட்டு, என்ன அப்துல்லா ரவாஹா போர்க்களத்துக்கு போகலையா? இல்லை யார சொல்லந்தா, எல்லோரும் போயிட்டாங்க, நான் உங்களை கடைசியா உங்களுடைய ஜும்மா பயானை கேட்டுட்டு போயிடலான்னு நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அவர்களிடத்தில் அவர்கள் நேற்றைக்கு சென்றார்கள் என்று சொன்னால், வெள்ளிக்கிழமை இரவுதான் போய் சேருவார்கள் என்று சொன்னால், என்னிடத்தில் இருக்க குதிரை இருக்குத, வெள்ளிக்கிழமை ஜும்மா முடிச்சு புறப்பட்டா கூட அவர்கள் சேரக்கூடிய நேரத்தில் போய் நான் சேர்ந்துருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய இருக்கக்கூடிய குதிரை இருக்கிற ரொம்ப வேகமா செல்லக்கூடிய சீறி பாயக்கூடிய குதிரை. அதனால போய் போறது போறோம், மொத்தா போறோம், மூணாவது தலைமை மொத்தா போயிட்டு சொல்லிட்டீங்க. மௌத்துக்கு முன்னால கடைசி அவங்க பிரசங்கத்தை கேட்டுட்டு உங்க முகத்தை நல்லா திருப்தியா பார்த்துட்டு நான் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு உட்கார்ந்துட்டு யார சொல்லலாம் அப்படின்னு சல்லா சொன்னாங்க, என்ன காரியத்தை செய்தீர்கள்? நான் சொன்ன பொழுதே எல்லோரும் சொன்ன பொழுது நீங்கள் சென்றிருக்க வேண்டாமா என்று சொல்லி ஸல்லல்லாஹு அனுப்பிட்டாங்க. சனிக்கிழமை போர் நடக்குது. போர் நடந்தால் ஸல்லல்லாஹு சொன்ன மாதிரியே ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமை ஏற்று போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போர் உச்சகட்டமாக நடக்கிறது. ஒரு எதிரி வாளை கொண்டு வெட்டினான். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா உயிர் அங்கேயே பிரிகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஸல்லல்லாஹு சொன்ன மாதிரி முதல் தலைமுறை போயிட்டாரா? ரெண்டாவது ஜாஃபர் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடியை பிடிக்கிறார்கள். அவர்களின் தலைமையில் போர் உச்சகட்டமாக நடக்கிறது. நடக்கிற பொழுது அவர்களும் எதிருடைய அம்புக்கு இரையாகி அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மூன்றாவது அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமையேற்று போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி மூன்றாவது தளபதியும் கொல்லப்படுகிறார். அதற்கு பிறகு மக்கள் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் தலைமையில போர் நடந்தது. வெற்றி வாகை சூடினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மூணாவது தலைவர் அப்துல்லா பின் ரவாஹா நான் செல்லென்று சொல்லி சொன்ன பொழுது செல்லாமல் கடைசியா என் பயானை கேட்டுட்டு என் முகத்தை பார்த்துட்டு போலான்னு ஆசைப்பட்டார. மூன்று பேருடைய ஜனாசாவையும் மலக்குமார்கள் சுமந்து அவர் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிற பொழுது அப்துல்லா பின் ரவாஹாவுடைய சுமந்து செல்லக்கூடிய கட்டனுடைய கால் இருக்கிறதே கொஞ்சம் கோணலாக இருப்பதை நான் பார்க்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் என்று சொன்னால், இந்த சஹாபியின் எண்ணம் சரிதான். ஸல்லல்லாஹு கடைசி பயானம் கேட்டுட்டு நபி முகத்தை மன திருப்தியை பார்த்துட்டு நம்ம எப்படி திரும்பி பார்க்க போறது இல்லையே, ரசூலுல்லாஹுடைய கடைசியா முகத்தை பார்த்துட்டு போலான்னு ஆசைப்பட்டது அவர்களை பொறுத்த வரைக்கும், ஈமானை பொறுத்த வரைக்கும் சரியான எண்ணம் தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு சொல்லி அவர்கள் தாமதமானதன் காரணமாக மூன்று பேரின் ஜனாசாவையும் தங்க கட்டிலே வைத்து மலக்குமார்கள் சுமந்து செல்கிறார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹுடைய கட்டிலின் கால் மட்டும் கொஞ்சம் கோணலாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இங்கு சஹாபாக்களுடைய ஈமானுடைய உரத்தை நமக்கு காமிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாரு, இன்னார் கொடியை பிடிப்பாரு, தலைமையேற்பாரு, இவர் கொல்லப்படுவாரு, அடுத்து இவர் கொடியை பிடிப்பார், இவர் கொல்லப்படுவாரு, அதுக்கப்புறம் இவர் கொடியை பிடிப்பார், அவர் கொல்லப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இப்படி நினைச்சுக்கிறோமே, நம்ம நினைக்கிறோம்ல, நம்மெல்லாம் சஹாபாக்கள் காலத்துல வாழாம போயிட்டோமே, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாழாம போயிட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஒருவேளை இப்படி வச்சுக்கோமே, அந்த நேரத்தில் நம்ம இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், சிலர் சொல்றாங்க, நீ போருக்கு போறப்பா உன்னை போட்டு தள்ளிடுவாங்க, அடுத்து நீ போருக்கு போறப்பா உன்னை போட்டு தள்ளிடுவாங்க, இந்த போர் போவாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து கதவு பூட்டிக்குவோம், எப்படிதானே? சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால நம்ம என்னைக்கு ஆசைப்படக்கூடாது. சஹாபாக்கள் காலத்துல நம்ம வாழ்ந்துருக்கலாமே, நம்ம ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாம போயிட்டோமே, அல்லாஹ் காப்பாத்து. ரசூலுல்லாஹ் காலத்துல அபூஜஹல் மாதிரி அல்லாஹ் நம்மளை ஆக்கிட்டா, அபூலஹப் மாதிரி ஆக்கிட்டா. அதனால இல்லாத பிடிச்சிருக்க கூடாது, ஆசைப்படக்கூடாது. நாம என்ன ஆசைப்படணும்னா, ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்களோ அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படி நேசிச்சாங்களோ அந்த நேசத்துக்கு கொண்டு முயற்சிக்கணுமே தவிர, நாம தேவையில்லாத சில எண்ணங்கள் என்னன்னா, ரசூலுல்லாஹ்வோட காலத்துல இருந்தா நானும் முதல்ல கலந்துருப்பேனே, பல பேர் வெட்டியிருப்பேனே அப்படிங்கிற நப்பாசை நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு என்ன இருக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல சஹாபாக்கள் இப்படி நேசிச்சாங்களா, நாமும் நம்ம நபியை நேசிக்கணும். ரசூலுல்லாஹை எப்படி பின்பற்றினாங்களோ அந்த மாதிரி நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வர வேண்டுமே தவிர, அதை விட்டு அல்லாத எண்ணங்கள் வந்து விடக்கூடாது. எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஸல்லல்லாஹு மீது எந்த அளவுக்கு காதல் கொண்டிருந்தா, மொத்தா போக போறோம், நபியை கடைசியில ரசூலுல்லாஹ்வோட பயானை கேட்டுட்டு அந்த முகத்தை திருப்தியா பார்த்துட்டு போலாமேன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அப்படி ஆசைப்பட்டது விளைவு என்ன அப்படின்னா, கட்டலின் கால் கோணலாக இருக்கிறது என்று சொன்னால் மற்றவர்களை விட அந்தஸ்தில் கொஞ்சம் குறைந்து விட்டார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபி எதை சொன்னார்களோ செய்யக்கூடிய நல்ல பக்குவத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.